அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் பத்ருடைய பகல் தினத்தில் நாம் அனைவருமே அவசியம் ஓதிக்கொள்ள வேண்டிய ஒரு திக்ரையும் ஒரு சிறந்த சூறாவையும் தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த நாளை பயன்படுத்தி பெரிய தேவைகளை நீங்கள் நியத்து வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹ் தாலா ரசூல்லாவுக்கும் சஹாபாக்களுக்கும் உதவியது போல உங்களுக்கும் அல்லாஹ் உதவுவான். நீங்கள் நினைக்கும் காரியத்தில் அல்லாஹ் வெற்றியை உறுதியாக கொடுப்பான். இன்ஷா அல்லாஹ் இதை நம்பிக்கையோட ஓதுங்க. இரவுக்குள்ள இந்த பத்ருடைய இரவு முடிவதற்குள்ள பதில் நிச்சயமாக கிடைக்கும். இப்போது அப்படிப்பட்ட அந்த திக்ரும் சூறாவும் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுதான் யா ஹையூ யா கையூம். இதுதான் ரசூல்லா பத்ருடைய போர் நடக்கக்கூடிய அந்த நேரத்தில் இந்த திக்ரை தான் அவங்க ஓதிட்டு இருந்திருக்காங்க. ஹல்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க போய் பார்த்துருக்காங்க, ரசூல்லா இந்த திக்ரை தான் ஓதியிருக்காங்க. திரும்பவும் வந்துட்டு திரும்பவும் பார்க்குறாங்க, இதே திக்ரை தான் அவங்க ஓதிட்டு இருந்திருக்காங்க. கடைசியில் சஜிதாவில் ஓதுறாங்க, நின்ற நிலையில் ஓதுறாங்க, உட்கார்ந்த நிலையில் ஓதுறாங்க. கடைசியாக பத்ருடைய போரில் வெற்றி கிடைத்தது அப்படிங்கிற செய்தியை வந்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தெரிவிக்கிற வரைக்கும் இந்த திக்ர் அவங்க கைவிடலை. அந்த அளவு இந்த திக்ர் உயிரோட்டமான ஒரு திக்ர், நினைத்த காரியத்தை நடத்தக்கூடிய அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய இரண்டு பெயர். இதை கொண்டு எதை கேட்டாலும் நிச்சயம் அந்த ரப்பு நமக்கு வெற்றியை கொடுப்பான். எனவே இந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் இந்த பகல் பொழுதுல நீங்கள் முன்னூற்றி பதிமூன்று முறை ஓதிக்கோங்க. அடுத்தது நம்ம எல்லோருமே இன்றைய தினத்தில் நீயத்து வச்சு ஓத வேண்டிய ஒரு சூரா அப்படின்னா அது சூரா நஸ்ர். அல்லாஹ்விடமிருந்து நமக்கு உதவிகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான சூரா. இதை ஓதி யாருக்குமே பலன் கிடைக்கல அப்படின்னு சொல்லவே முடியாது. யாரெல்லாம் இதை நீயத்து வச்சு இன்றைய தினத்தில் நீங்கள் முன்னூற்றி பதிமூன்று முறை ஓதி முடிக்கிறீங்களோ இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நினைக்கிற காரியத்தை அல்லாஹ் உங்களுக்கு அதை நடத்தி தருவான். இன்று இரவுக்குள் அதற்கான அறிகுறி உங்களுக்கு தெரியும், அதற்கான நற்செய்தி உங்களிடம் வந்து சேரும். இந்த ஒரு சூறாவை, இந்த ஒரு திக்கரை நீங்கள் பெரிய தேவைக்காக மட்டும்தான் நீங்கள் நியத்து வைக்கணும். இந்த இரண்டுமே வெற்றியை கொடுக்கக்கூடியது, அல்லாஹ்விடமிருந்து உதவியை உடனடியாக கொடுக்கக்கூடியது. எனவே நம்பிக்கையோட இந்த பத்ருடைய பகல் தினத்தில் இந்த இரண்டையுமே யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இரண்டும் மகத்தான அமல்கள். இன்னும் பீரியட்ஸ் டயத்தில் இருந்தீங்க அப்படின்னா திக்கரை மட்டும் ஓதிக்கோங்க, சூறாவை விட்டுருங்க. இன்னும் இந்த சூறாவை ஒரே இருப்பில் ஓதணுமா அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகங்கள் இருக்கும்.
நீங்கள் ஒரே இருப்பில் ஓதுனீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. யாருக்கிட்டையும் பேசாமல் தனிமையில் அமர்ந்து நீங்கள் முந்நூற்றி பதிமூன்று முறை ஓதி முடிச்சுக்கோங்க. உங்களுக்கு இரவு வரைக்கும் நேரம் இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் நீயத்து வைத்தாலே நமது அனைத்து தேவைகளையும் நமக்கு உடனுக்குடன் கபூலாக்கி தரக்கூடிய இந்த இரண்டு மகத்தான அமல்களை இந்த பத்ருடைய தினத்தில் நம்ம அனைவருமே செய்து இந்த பரக்கத்தான நாளின் ரஹ்மத் கொண்டு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருடைய துஆவையும் கபூலாக்கி தரட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.